Hello friends, welcome to so happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இந்த வாழைப்பழத்தை வச்சு தாங்க சப்பாத்தி செய்ய போகிறோம். அதுக்கு நான் 4 வாழைப்பழம் இந்த மாதிரி பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோல் கருப்பாக போச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். பாருங்கள், மேலே தாங்க தோல் கருத்து போயிருக்கும், உள்ளுக்குள்ளே பழம் நல்லா வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம பழத்தை வந்து உரிச்சி எடுத்துக்கோங்க. 4 பழத்தையும் நான் உரிச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் தேன் வாழை தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. இதுக்கு நான் ஒயிட் சுகர் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஏலக்காவும் சுக்கு, ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சுக்கு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வேறு எதுவுமே சேர்த்தலைங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வாழைப்பழம் அரைச்ச விழுதை வந்து அந்த மாவில் சேர்த்திருங்க. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வந்து பால் சேர்த்திக்கலாம். எனக்கு இதே போதுமான அளவாக இருக்குது. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். கையில் ஒட்டாமல் இருக்குது. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. பாருங்கள், ரெஸ்ட் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை மாவு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ இது இந்த மாதிரி வரமாவு, அதாவது வரமாவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வரமாவு வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி நீட்டமாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் நான் மீடியம் அளவில் போட்டிருக்கேன். ஒரு 8 உருண்டைகள் அளவுக்கு எனக்கு கிடச்சிதுங்க. இப்போ இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரமாவில் பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு நெய், பட்ரு நீங்கள் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால நெய் சேர்த்திக்கிறேங்க. லைட்டாக இந்த மாதிரி நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் வரமாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மடி, அந்த மாதிரி ஒரு மடி, இந்த மாதிரி மடிச்சுட்டு எடுத்து வச்சுருங்க. இது ஒரு பக்கம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் மடித்து எடுத்துடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் மடித்து எடுத்துட்டேன். இப்போ இதை மடித்ததை தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வரமாவு வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியமாக தேய்ச்சி எடுத்துட்டேன். அடுப்பத்தை வச்சு ரொட்டிக்கல் வச்சுருக்கேன். சூடு ஏறினதும் பாருங்கள், நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக இந்த பக்கம் ஒரு 10 செகண்டு, அந்த பக்கம் ஒரு 10 செகண்ட் போட்டு வேக விட்டுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் லைட்டாக வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஆனால் அதிகமாக இருக்க வேண்டாம். நான் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க நம்மளுடைய Banana சப்பாத்தி. அவ்வளோதான், நல்லா நாலா பக்கமும் வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு சப்பாத்திங்க. பாருங்கள், லேயர் லேயராக எப்படி ஃபார்ம் ஆகிருக்குதுன்ட்டு.
நீங்கள் நெய் சேர்த்து கலந்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இல்லைன்னா பட்டர் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க, பட்டர் வச்சு கூட. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான சப்பாத்தி ரெடி. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷுன்னு எதுவுமே வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லைங்க. இந்த சப்பாத்தியே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அப்படியே உங்களுக்கு வேணும்னு நீங்கள் சட்னி கூட, சாம்பார் கூட, இல்லைன்னா ஜாம் இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க.
சூப்பரான Banana சப்பாத்தி ரெடிங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, அருமையாக இருக்கும். வாழைப்பழம் வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.